வணக்கம் மக்களே. மனசு சுத்தமா இருந்துச்சுன்னா, மனசுல பாரம் இல்லை அப்படின்னா கண்டிப்பா ஒருத்தருக்கு தூக்கம் நல்லா வரும் அப்படின்னுவாங்க. அப்படி தூக்கம் வர இல்லை அப்படின்னா மனசு எதையாவது திங்க் பண்ணி கொண்டிருக்கும், கவலைப்பட்டு கொண்டிருக்கும், பொறாமப்பட்டு கொண்டிருக்கும். அப்படின்னா அந்த தூக்கம் வந்து நமக்கு ஈஸியா வராது. அது நேத்து பிக் பாஸ் சீசன் செவன் தமிழோட லைவ் வந்து பார்த்தவர்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு பொண்ணை பத்தி பேசக்கூடாத வார்த்தைகள் எல்லாம் இந்த தினேஷ் அப்படின்ற ஒருத்தர் வந்து பேசியிருந்தாரு. ஸோ தினேஷோட ஒட்டுமொத்த மரியாதையுமே நேத்து நைட்டோட போயிட்டு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த வீடியோல தினேஷ் அர்ச்சனா மீது எவ்வளவு வன்மத்தின் உச்சத்தில் இருக்காரு, இந்த தினேஷுக்கும் மாயா, பூர்ணிமா, நிக்ஷன், விசித்ரா இவங்களுக்கும் என்ன வித்தியாசம், அடுத்தது வந்து அர்ச்சனாவுக்காக மக்கள் கொடுக்கின்ற பரிசு, சரிங்களா? இந்த விடயத்தை இந்த வீடியோல பார்க்கலாம். ஃபுல்லா பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா தினேஷ் அப்படின்ற ஒருத்தர் நேத்து நைட்டு அர்ச்சனா அவர்களை பத்தி, அர்ச்சனா தூங்கி கொண்டிருக்காங்க, அது மிட் நைட் இருக்கும். தினேஷ், விஷ்ணு, மணி, அப்புறம் அங்கே பக்கத்துல விஜயவர்மா. அப்ப இது வந்து வந்து பேசுறாங்க. இந்த தினேஷ் தான் எல்லாம் பண்ணி கொண்டிருக்காரு. அர்ச்சனா என்னத்தை பண்ணிட்டாங்க? அவங்க ஒண்ணுமே பண்ணல. அவங்க ஃபர்ஸ்ட் வந்து அழுதாங்க, அதுக்கப்புறம் வந்து இப்படி பவுன்ஸ் பேக் பண்ணாங்க, அப்புறம் அழுதாங்க, அண்ணா அண்ணான்னு வந்தாங்க அப்படின்னு அந்த சைகை மூலம் நடிச்சு காட்டு பண்ணுவாங்கல்ல, ரொம்ப பார்க்க கேவலமா இருந்துச்சு. I hope தினேஷோட வீட்டார் வந்து இதெல்லாம் பார்ப்பாங்க அப்படின்னு நான் நம்புறேன். சரியா? ரொம்ப கேவலமா இருந்துச்சு. ஒரு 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 வயசு ஒருத்தர்களுக்கு அதிகரிப்பது அப்படி என்பது நமக்கான அந்த மேச்சூரிட்டி லெவல் அதிகரிப்பது அப்படி என்பதுதான், சரிங்களா? இவ்வளத்துக்கும் இந்த தினேஷ் வந்து பாத்தீங்க அப்படின்னா அர்ச்சனா அவர்களுக்கு முன்னுக்கு வந்து எப்படி பேசுறாருன்னா, அது ஒண்ணும் இல்லம்மா, நீ கரெக்டா தான்மா பண்ற, விடுமா அப்படின்றாரு. ஆனா அர்ச்சனாக்கு பின்னுக்கு வந்து அதர்சிட்ட வந்து அர்ச்சனாவை பற்றி தப்பா இன்ஃபுளுன்ஸ் வந்து பண்றாரு. இதைத்தானே இந்த மாயா, பூர்ணிமா, நிக்ஷன், விசித்ரா இவங்க வந்து பண்ணாங்க. என்ன ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு ஸ்டைல் வந்து டிஃப்ரெண்ட். அதனால தானே மக்கள் அவங்கள வந்து வெறுக்கிறாங்க. ஆ so this is a different மக்களே. இப்போ உள்ளுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிக் பாஸ் சீசன் செவன்ல இருபத்தி மூணு பேர் போனாங்க. ஆனால் ரெண்டு பேர் மட்டும்தான் மக்கள் மனதில் இடம் பெற்றது. ஒன்று மிஸ்டர் பிரதீப் ஆண்டனி அவர்கள், இன்னொன்று விஜே அர்ச்சனா மேம் அவர்கள். காரணம் என்னன்னா இந்த ரெண்டு பேருமே யாரை பற்றியும் புரணி பேசல, யாரையுமே வாழ்க்கையும் கெடுக்கணும்னு நினைக்கல, யார் மீதும் வன்மத்தோட சுத்தல, யாரை பத்தியும் பொய்யா பேசல, முகத்துக்கு ஒண்ணு முகத்துக்கு பின்னு அப்படின்னு பேசல. அதே நேரத்துல நைட்டு ஃபுல்லா இருந்து ஒருத்தரோட வளர்ச்சியை பத்தி பொறாமப்படல. சரியா? தாங்க உண்டு தங்களுடைய வேக்குண்டு அப்படின்னு இருந்தவர்கள், நேர்மையா இருந்தவர்கள், உண்மையா இருந்தவர்கள். அதனாலதான் மக்கள் இவர்களை வைத்து தூக்கி கொண்டாடுகின்றார்கள். அர்ச்சனா அவர்களுக்கு இவ்வளவு தூரம் மக்கள் சப்போர்ட் அதிகரிக்க காரணம், சரியா, புள்ளி கேங் ஒரு பத்து பதினோரு பேரு பிரதீப் அப்படின்னு ஒருத்தருக்கு துரோகம் பண்ணி அனுப்பி போட்டு அடுத்த வீக் அர்ச்சனாவை அட்டாக் பண்ணார்கள். அர்ச்சனா அவர்கள் பிரதீப்புக்காக நின்னது மட்டும் இல்லாம உண்மைக்காகவும் நின்னார்கள். மக்களின் குரலாய் அங்க ஒலித்த குரல் அர்ச்சனாவின் குரல். பத்து பதினோரு பேரை ஓட விட்டாங்க. அண்ட் இன்னொரு முக்கியமான விடயம், அர்ச்சனா கூட விசித்ரா நின்றபடியா தான் விசித்ரா இவ்வளவு நாள் நின்னாங்க. விசித்ரா கூட அர்ச்சனா நிக்கல, அர்ச்சனாவை டிபெண்ட் பண்ணித்தான் விசித்ரா அம்மா நின்னுச்சு. சரிங்களா? சோ இந்த விடயங்களால் தான் அர்ச்சனாவின் நல்ல குணம், தெளிவான பாதை, மக்களின் குரலாய் அர்ச்சனாவின் குரல் அங்க ஒழிச்சபடியால் தான் அர்ச்சனாக்கு இவ்வளவு தூரம் மக்கள் ஆதரவு. இதயத்தில் அர்ச்சனா அவர்களை வச்சிருக்காங்க. Archana is real, Archana is perfect, but Dinesh is totally fake. சரிங்களா? ஸோ தினேஷ் அப்படின்ற ஒருத்தர் வந்து ஒரு மாயா பூர்ணிமா இவங்க வந்து ஒரு ஃபீமேல் வெர்சன் இருந்தா, ஒரு ஒரு மேல் வெர்சன் இருந்தா எப்படி இருக்குமோ அப்படிதான் தினேஷ் வந்து இருக்கார். சரிங்களா? ரொம்ப ஒரு என்ன சொல்லலாம், வெறுத்துடு. அது நேற்று தினேஷோட கான்வர்சேஷனை பார்த்தீங்கன்னாலே சி என்று இருக்கும். சரிங்களா? பட் இது வந்து என்ன சொல்லலாம், ஒரு பக்கம் விஜய் டிவி, ஒரு பக்கம் அந்த ஷோவை நடத்துகிற கோஸ்ட்டு, உள்ளுக்குள்ள இருக்க எடிட்டர்ஸ், டெக்னீஷியன், கொடுக்கப்படுகின்ற டாஸ்க்கு, அண்ட் இப்போ உள்ளுக்குள்ள இருக்க போட்டியாளர்கள் எல்லாருமே அர்ச்சனாவை ஒரு ஒரு ஸ்டைலா அவங்கள ஒரு ஸ்டைல் அப்படின்னா ஒரு ஒரு ஐடியா, ஒரு ஒரு ஐடியா. இந்த மாயா கூட இருந்தே குழி பறிக்கிற ஐடியா, அப்புறம் விஜய்வர்மா சைலண்டா அர்ச்சனா முதுகுல குத்துறாரு, அப்புறம் இந்த தினேஷ், மணி, விஷ்ணு அவங்கள பற்றி ரெஜிஸ்டர் பண்றது தப்பா, புரணி பேசுறது, அவங்க மீது பொறாமப்படுறது, மென்டலி அட்டாக் பண்றது அப்படின்னு நிறைய விடயங்கள் பண்ண பண்ண பார்க்கின்ற மக்களுக்கு உண்மை தெரியும். ஆல்ரெடி அர்ச்சனா தான் டாப் ஓட்டிங்ல. இந்த முறை இன்னும் அசூர வளர்ச்சி, அசூர ஓட்டு அர்ச்சனா கிடைச்சு கொண்டிருக்கு, கிடைக்கும். சரிங்களா? ஸோ அதுல எந்த மாற்றமே இல்லை. ஸோ இந்த வீடியோல வந்து தினேஷ் அப்படின்னு ஒருத்தர் வந்து கேவலத்தின் உச்சமா இருக்காரு. பல நாள் திருடன் ஒரு நாள் மாட்டிக்குவான் அப்படின்ற மாதிரி பல நாள் நடித்த தினேஷோட உண்மையான முகம் இப்ப வெளியில வந்திருக்கு. சரிங்களா? மாயா வேற, பூர்ணிமா வேற, நிக்ஷன் வேற, விசித்ரா வேற, தினேஷ் வேற இல்ல. இந்த அஞ்சுமே ஒண்ணுக்கு ஒண்ணு சளைத்ததுகள் இல்லை. சரிங்களா? சோ ஓகே மக்களே, இதுல வந்து தினேஷ் அப்படின்ற ஒருத்தரோட போலி முகம் அர்ச்சனா அவர்கள் மூலம் கிழித்தறியப்பட்டிருக்கு அப்படி என்பதை நம்ம சொல்லிக்கிறோம். நல்லவங்களை தொட்ட நீ கெட்ட, அதுதான் உண்மை. சரிங்களா? பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் எந்த சீசன் எடுத்தீங்க எடுத்தீங்கன்னாலும் அந்த சீசன் டைட்டில் வின் பண்ண நபர்களை பத்தி தப்பா பேசினவர்கள், அவங்களுடைய வளர்ச்சியை பார்த்து பொறுத்து கொள்ள முடியாம அவங்கள பற்றி புரணி பேசியவர்கள் வெளியில போயிடுவாங்க. அண்ட் அவங்கள பற்றிய பேச்சுக்களே பார்க்க முடியாது, காணாம போயிடுவாங்க. தினேஷும் அப்படித்தான். சரிங்களா? தினேஷுக்கு அர்ச்சனா மீது இவ்வளவு தூரம் வன்மம் வர காரணம் என்னன்னா, அர்ச்சனாக்கு குவிகிற ஓட், அர்ச்சனாக்கு கிடைக்கிற மக்கள் சப்போர்ட். அப்ப அந்த ஐம்பது லட்சம் ரூபாய் காசு நமக்கு இல்லையா, நமக்கான ஃபெமி வந்து நமக்கு இல்லையா, இவ்வளவு நடிச்சோமே, என்ன இது அப்படின்ற மாதிரி தினேஷோட உண்மையான முகம் அவருடைய கருத்துக்கள் மூலம் வெளியில வந்துட்டு, அவ்வளவுதான். சரிங்களா? Dinesh is zero. So okay மக்களே, நீங்க உங்க கருத்துக்களை சொல்லுங்க. Vote for Archana, she is the only one deserve the title. இந்த Bigg Boss Tamil சீசன் செவன்லயே பிரதீப் அவர்களுக்கு அப்புறம் அந்த டைட்டிலுக்கு பக்கம் நிற்க தகுதியான ஒரே ஒரு நபர் அர்ச்சனா அவர்கள் மட்டுமே. சரிங்களா? நீங்க உங்களோட கருத்து சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி மக்களே.